திருவிழா நடத்திட அருள் புரிந்தார். இவ்வாறு பல பேருக்கு பல சாதனைகளை செய்தவர் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். முருகநாயனாருக்கு அருள் பெற ஆற்றலை வழங்கினார். அத்தோடு அஷ்டமா சித்தி பெற்றார். அதுதான் ரொம்ப சிறப்பு. அரிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசாத்துவம், வசிஷ்டவம் என்று எட்டுமா சித்திகளை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறக்க பெற்றுள்ளார். இங்கே மாணவர்கள், கல்லூரி மாணவிகள், அலுவலகங்களிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றவர்கள், பெரியோர்கள், தாய் குலத்தோர், சிவனடியார் திருக்கூட்டத்தார் ஆகிய பலரும் கூடி நின்று வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ கடங்கள் பிரகாரத்தை வலம் வந்து மகா மண்டபத்தின் உச்சியின் மீது செல்ல உள்ளது. அனைத்து திருப்பணி விழா குழுவினரையும் இந்த நேரத்திலே பாராட்டி போற்றி வணங்குகின்றோம். பெருமக்களே, புனித நீர் மகா கும்பங்களுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. கும்பாபிஷேகம் நிகழ்கிறது. மெய்யன்பர்களே, வணங்கி அருள் பெறுங்கள். தமிழ்நாட்டினுடைய 132 ஆலயத்திலே இந்த ஆலயம் மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் நிகழ்ந்துள்ளது. மகா கும்பாபிஷேகம் நிகழ்கின்றது. மகா கும்பாபிஷேகம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பக்தர்களெல்லாம் புனித நீர் தன் சிரசிலே பட சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே பெண்கள் கவனமாக இருக்க காவல்துறையினர் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தாய்மார்களே, உங்கள் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். அன்பர்களே, நீங்களும் உங்கள் வண்டி சாவி, செல்போன் மற்றும் உள்ளதை பார்த்துக் கொண்டு காவல்துறையினர் கேட்டுக் கொள்கின்றார்கள். நம்பி ஆரூரன் அறக்கட்டளை திருப்பணி குழுவினர் அனைத்து விழா பொறுப்பாளர்களையும் மகிழ்ச்சியாக இந்த நேரத்திலே பாராட்டி வணங்குகின்றோம். அருமையாக ஒளிபொலி அமைத்து உதவி செய்து ஒளிபொலி அமைப்பாளர்களையும், அற்புதமாக மகா கும்பாபிஷேகம் நிகழ்த்திய சைவ சான்றோர்களாகிய சிவாச்சாரியார் பெருமக்களையும் ஓதுவார் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை பாராட்டுக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு நாதஸ்வர வித்வான்களுக்கும் ஓதுவார் மக்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு ஆன்மீகம் ஆனந்தம்.
அமைப்பின் சார்பிலே ஐயா பேராசிரியர் மாண்புவான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள்.
நீ என்ன பண்ணணும்?
உள்ளே இருக்கிறவங்க வெளியே வந்து வரிசையா போங்க.
கண்ணால பாத்தீங்களா போயிடணும், அவ்வளவுதான்.
பயப்படாதீங்க.
போட்டோ எடுக்கிறோம்.